தமிழக முதலமைச்சர் இதுவரையிலே அது சம்பந்தமாக எந்த ஒரு அறிக்கையும் வெளியிடவில்லை, எந்த ஒரு செய்தியும் குறிப்பிடவில்லை. இதிலிருந்தே இதில் சம்பந்தப்பட்டிருக்கிறவர்கள், ஆளுங்கட்சியில் இருக்கிறவர்கள் சம்பந்தப்பட்டிருக்கிறார்களோ என்று சந்தேகப்படக்கூடிய சந்தேகம் மேலும் வலுவாகிறது என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். விசாரணை நடந்து கொண்டிருக்கிற போதே இந்த 4 பேர் தான் இருக்காங்க, வேற இல்லைன்னு அவர் எப்படி முடிவுக்கு வந்தாருங்கிறது தெரியல. அந்த பெண்ணினுடைய குடும்பத்தை குறிப்பிட்டு அவர் செய்தி கொடுக்கிறாரு. அதுக்கு மேல இப்ப தமிழ்நாடு அரசாங்கம் பிறப்பித்திருக்கிற அந்த அரசு ஆணையிலே பார்த்தால் அந்த பெண்ணினுடைய பெயரையே குறிப்பிட்டு அவர்கள் அந்த அரசாணையிலே வெளியிடுகிறார்கள். 7 ஆண்டுகளாக கோவை மாவட்டத்தில் பொள்ளாச்சியிலே காவல்துறையில் இருந்த அதிகாரிகள் அத்துணை பேரும் இந்த விசாரணை வட்டத்துக்குள்ளே வர வேண்டும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். தமிழகத்தையே உலுக்கி கொண்டிருக்கிற பொள்ளாச்சியில் நடைபெற்றிருக்கிற இளம் பெண்களை பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்குவது, அதை வீடியோ எடுத்து பண வியாபாரமாக நடத்திய ஒரு மிகப்பெரிய சமூக விரோத செயல் என்பது இன்றைக்கு அரங்கேறி இருக்கிறது. இதனால் தமிழகத்தில் இருக்கிற பெற்றோர்களும் பெண்களும் மிகப்பெரிய அச்சுறுத்தலுக்கு, மிகப்பெரிய மன கலக்கத்துக்கு ஆளாகி இருக்கிற ஒரு சோகமான நிகழ்வாக இருக்கிறது. இன்றைய தினம் இந்த சம்பவத்தை பற்றி கேள்விப்பட்டவுடன் தமிழக முதலமைச்சர் உடனடியாக அதற்கு விளக்கம் அளித்திருக்க வேண்டும். சம்பவம் நடைபெற்று 4 நாள் அது பரபரப்பாக தமிழகமே இன்றைக்கு குலுங்கி போயிருக்கிற சூழ்நிலையில் கூட தமிழக முதலமைச்சர் இதுவரையிலே அது சம்பந்தமாக எந்த ஒரு அறிக்கையும் வெளியிடவில்லை, எந்த ஒரு செய்தியும் குறிப்பிடவில்லை. இதிலிருந்தே இதில் சம்பந்தப்பட்டிருக்கிறவர்கள், ஆளுங்கட்சியில் இருக்கிறவர்கள் சம்பந்தப்பட்டிருக்கிறார்களோ என்று சந்தேகப்படக்கூடிய சந்தேகம் மேலும் வலுவாகிறது என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அது மட்டுமல்ல, நடந்த சம்பவத்தை பற்றி ஏராளமான விவரங்கள்லாம் வந்திருக்கிற இந்த சூழ்நிலையில் நான் இங்கே கேட்க விரும்புகிற கேள்வி என்னவென்று சொன்னால், பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி பாதிக்கப்பட்ட பெண் புகார் கொடுக்கிற போது 24ஆம் தேதி வரை காவல்துறை ஏன் அமைதியாக இருந்தது என்கிற கேள்வி அதற்குள்ளே இருக்கிறது. மேல் கூடுதலாக அந்த பெண்ணினுடைய சகோதரர்களெல்லாம் சேர்ந்து இந்த சமூக விரோதிகளை பிடித்து கொண்டு வந்து காவல்துறையின் ஒப்படைத்த பிறகுதான் அவர்கள் மீது வழக்கு போடுகிறதே தவிர காவல்துறையாக நேரடியாக இவர்களை தேடி பிடிக்கவில்லை என்பதும் காவல்துறை எப்படி செயல்பட்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. அது மட்டுமல்ல, இது சம்பந்தமாக பேட்டி கொடுக்கக்கூடிய காவல்துறை கண்காணிப்பாளர் அந்த சம்பவத்திலே 4 வீடியோக்கள் தான் இருக்கிறது, அதற்கு மேலே வீடியோக்களே இல்லை என்கிறார். ஆனால் அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய உறவினர்கள் 70 வீடியோக்களை நாங்கள் பறிமுதல் செய்து காவல்துறை ஒப்படைத்தோம் என்கிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த 4 பேர் தவிர வேற யாருமே குற்றவாளிகள் இல்லை என்று காவல்துறை அதிகாரி உறுதியாக தெரிவிக்கிறார். விசாரணை நடந்து கொண்டிருக்கிற போதே இந்த 4 பேர் தான் இருக்காங்க, வேற இல்லைன்னு அவர் எப்படி முடிவுக்கு வந்தாருங்கிறது தெரியல. அது மட்டும் இல்லை, காவல்துறை அதிகாரிக்கு சட்டம் தெரியாது மட்டும் இல்லை, இப்படி பத்திரிகையாளர் செய்திக்கு அவர் பத்திரிகைகளுக்கு செய்தி கொடுக்கிற அந்த அறிக்கையிலேயே அந்த பெண்ணினுடைய குடும்பத்தை குறிப்பிட்டு அவர் வந்து செய்தி கொடுக்கிறாரு. அதுக்கு மேலே இப்போ தமிழ்நாடு அரசாங்கம் பிறப்பித்திருக்கிற அந்த அரசு ஆணையிலே பார்த்தால் அந்த பெண்ணினுடைய பெயரையே குறிப்பிட்டு அவர்கள் அந்த அரசாணையிலே வெளியிடுகிறார்கள். இதெல்லாம் சட்டவிரோதம், இதெல்லாம் செய்யக்கூடாது என்று உச்சநீதிமன்றம் திரும்ப திரும்ப வற்புறுத்திய பிறகு ஒரு அரசாங்கமே எப்படி இப்படி வரம்பு மீறிய காரியத்திலே ஈடுபடுகிறார் என்பதெல்லாம் மிகுந்த அதிர்ச்சிக்குள்ளாகிற செய்தியாக இருக்கிறது. அப்படியானால் நோக்கம் என்னவென்று சொன்னால், இது போன்ற பாதிக்கப்பட்ட பெண்கள் யாரும் வரவே கூடாது, புகாரே கொடுக்கக்கூடாது, அப்படி கொடுத்தா உங்க பேரும் இது மாதிரி தான் வரும் என்று அவர்களை மிரட்டுகிற ஒரு துணியிலே தான் இந்த காரியங்கள் பூரா நடந்து கொண்டிருக்கிறது. எனவே துவக்கத்திலே இருந்து காவல்துறை இந்த பிரச்சனையிலே உரிய கவனத்தை செலுத்தவில்லை, உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை. மிகப்பெரிய பிரச்சனையாக வந்த பிறகும் கூட அதை மூடி மறைக்கிறதிலே தான் காவல்துறை அக்கறையாக இருக்கிறதே தவிர உண்மையான குற்றவாளிகளை அவருடைய முழு பரிமாணத்தையும் விசாரிக்கக்கூடிய நிலைமையிலே இல்லை என்பதை நாங்கள் வன்மையாக கண்டித்து தெரிவிக்கிறோம், விரும்புகிறோம். அது மட்டும் இல்லை, 7 ஆண்டுகளாக கோவை மாவட்டத்தில் பொள்ளாச்சியிலே காவல்துறையில் இருந்த அதிகாரிகள் அத்துணை பேரும் இந்த விசாரணை வட்டத்துக்குள்ளே வர வேண்டும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இன்றைக்கு இருக்கிற காவல்துறை அதிகாரியை உடனடியாக அங்கிருந்து அந்த விசாரணை ஒழுங்காக நடைபெற வேண்டும் என்று சொன்னாலே பொள்ளாச்சியிலே இருக்கிற கோவை மாவட்டத்தில் இருக்கிற காவல்துறை கண்காணிப்பாளர் உள்பட்டவர்களை உடனடியாக வேறு இடங்களுக்கு மாற்ற வேண்டும். அவர்கள் மீதும் குற்ற வழக்குகளை பதிவு செய்து விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என்று நான் இந்த நேரத்தை கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். அதே மாதிரி சிபிஐ விசாரணையா சிபிசிஐடி விசாரணையா என்பது அல்ல. சிபிஐ விசாரணை எப்படி நடக்கும் என்பது மோடி அரசாங்கத்தில் நமக்கு நன்றாக தெரியும். ஏற்கனவே தமிழ்நாட்டில் பல பேர் ரெய்டு நடத்தின போதெல்லாம் என்ன நடத்துனாங்க சிபிஐன்னு தெரியும். எனவே உயர்நீதிமன்றத்தினுடைய கண்காணிப்பிலே அந்த விசாரணை நடந்தால்தான் உருப்படியாக இருக்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஏற்கனவே அருப்புக்கோட்டையிலே நிர்மலா தேவி என்கிற பேராசிரியர் மாணவிகளை பாலியல் வல்லுறவுக்கு கட்டாயப்படுத்திய அந்த வழக்கு ஒரு அலங்கோலமான வழக்காக இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அந்த பேராசிரியர் உள்ளிட்ட ஒரு 3 பேரோடு அந்த வழக்கை மூடி மறைக்கிற முக்கியமான பணியைத்தான் காவல்துறையும் தமிழக அரசு செய்கிறதே தவிர அதில் உண்மையான குற்றவாளிகள், அரசியல் செல்வாக்குள்ளவர்கள், அதிகார செல்வாக்குள்ளவர்கள் அத்துணை பேரையும் மூடி மறைத்து அவர்களெல்லாம் காப்பாற்றுகிற பணியிலே தான் எடப்பாடி அரசாங்கம் இருக்கிறது. அதே போல்தான் இந்த பொள்ளாச்சி சம்பவத்திலேயும் கிடைத்திருக்கிற 4 பேர் மீது வழக்கை போட்டுவிட்டு மீதி இருக்கிற அனைத்து சமூக விரோதத்தில் ஈடுபட்டிருக்கிற, இதை முழுக்க முழுக்க பயன்படுத்தியிருக்கிற அரசியல் செல்வாக்குள்ளவர்கள் அத்துணை பேரையும் பாதுகாக்கிற முறையிலே தான் ஈடுபடுகிறது என்பதை நான் பகிரங்கமாக குற்றம் சாட்ட விரும்புகிறேன். உண்மையிலேயே இந்த நேரத்திலே பாராட்டப்பட வேண்டியது என்னவென்று சொன்னால், தமிழகம் முழுவதும் இருக்கிற இளைஞர்கள், மாணவர்கள், மாணவிகள் இன்றைக்கு களத்திலே இறங்கி ஒரு சமூக நியாயத்திற்காக குரல் கொடுத்திருப்பது ஆழ்ந்து பாதிப்புக்குள்ளாகி இருக்கிற அத்துணை பேருடைய இதயத்திற்கும் அது மருந்தளிப்பதாக இருக்கிறது, ஒரு ஆறுதல் அளிப்பதாக இருக்கிறது. இந்த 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 அநியாயத்தை அம்பலப்படுத்தி இந்த நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்று சொன்னால் தமிழகத்திலே இருக்கிற லட்சக்கணக்கான இளைஞர்கள், லட்சக்கணக்கான மாணவ மாணவிகள் ஜல்லிக்கட்டு போராட்டத்தை மிஞ்சுகிற அளவுக்கு களத்திலே இறங்கி போராடுவதன் மூலமாகத்தான் இதில் நியாயத்தை, நீதியை நிலைநாட்ட முடியும், உண்மையான குற்றவாளிகளை பாதுகாக்க முடியும். தமிழ்நாட்டிலே வேறு எங்கும் இது போன்ற சம்பவங்கள் நடக்காமல் தடுப்பதற்கு அது ஒரு மிகப்பெரிய அரணாக அமைய முடியும். அப்படிப்பட்ட போராட்டங்களை அவர்கள் மேலும் மேலும் தீவிரமாக ஈடுபட வேண்டும் என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நான் அவர்களை பணிவோடு வேண்டிக் கொள்கிறேன். இல்லையே, எடப்பாடியினுடைய கட்டுப்பாட்டில் தான் காவல்துறை இருக்கு. காவல்துறை துவக்கத்திலிருந்து இப்போ வரைக்கும் அவங்க எடுத்த நடவடிக்கை உருப்படியாகவே இல்லை. அதாவது ஒரு புகார் கொடுக்குறாங்க, 13 நாள் புகார் விசாரிக்கப்படலை. அப்போ சம்பந்தப்பட்ட பெண்ணுடைய சகோதரர்களே சென்று தான் அந்த குற்றவாளிகளை பிடிச்சு கொண்டு வந்து காவல்துறையில் ஒப்படைக்கிறாங்க. அவங்க தான் கைப்பற்றி 70 வீடியோக்களை அவங்ககிட்ட கொடுக்குறாங்க. அப்போ என்ன, காவல்துறை எதுக்கு இருக்கு? குற்றவாளிகளை பிடிக்க வேண்டிய காவல்துறை பிடிச்சு கொண்டு வந்து ஒப்படைச்சா கூட அவங்கள உடனே மறுநாளில் ஜாமீனில் விடுறாங்கன்னா அது என்ன காவல்துறை? 70 வீடியோ கொண்டு ஒப்படைச்சிருக்காங்கன்னு சொல்கிற போது 4 வீடியோ தான் என்கிட்ட இருக்குன்னு காவல்துறை கண்காணிப்பாளரே சொன்னார்னா நான் என்ன கேட்குறேன், இவரே அதில் சம்மந்தப்பட்டிருப்பாரோங்கிற சந்தேகம் தானே வருது. இல்லைன்னா ஏன் அப்படி வந்து உண்மையை மூடி மறைக்கணும்? ஆகவே இது எடப்பாடி அரசாங்கம் தான் பிரதானமான குற்றவாளி. இன்னைய வரைக்கும் எடப்பாடி பகிரங்கமாக வந்து மக்களுக்கு ஒரு செய்தியை சொல்லலையே. இவ்வளோ பெரிய சம்பவம் நடக்குது, ஏன் எடப்பாடி சும்மா உட்காந்துருக்கிறாரு? இதுல இருந்தே என்ன தெரியுதுன்னா, இது முழுக்க முழுக்க ஆளுங்கட்சியினர் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். அவர்களை பாதுகாப்பதற்கு வேற வழி இல்லாம இப்ப நாங்கள் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டோம் என்று சொல்லி சால்ஜாப்பு செய்கிற ஏற்பாடு தானே தவிர வேற ஒன்றும் கிடையாது. அதாவது எல்லா விசாரணையும் அன்னன்னைக்கு இருக்கிற அரசுனுடைய கட்டுப்பாட்டில் தாங்க இருக்கு. இப்போ இதே மோடி இவங்களோட தேர்தல் உறவு கொண்ட பிறகு மோடியை வச்சுக்கிட்டு சிபிஐ எப்படி வேணாலும் ஆப்ரேட் பண்ணலாம்ல. கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க தான் குற்றவாளின்னு இதே சிபிஐ விட்டு சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நீங்கள் வந்து வட மாநிலத்தில் என்ன நடக்குது, ஒரு பெண் கற்பழிக்கப்பட்டாக்கா ஒரு குழந்தை கற்பழிக்கப்பட்டதா ஒரு எம்எல்ஏ ஒரு வேலை கேட்டு போன பெண்ணை வந்து பாலியல் பலாத்காரம் செய்கிற போது அவருடைய அப்பா பேர்லேயே வழக்கு போட்டு காவல் நிலையத்தில் அடித்து கொல்லலையா? இதெல்லாம் சிபிஐக்கு தெரியாமையா நடக்குது? ஆகவே தான் நாங்கள் என்ன கேட்குறோம்னா, ஒரு குறைந்தபட்ச ஒரு நியாயம் இருக்கணும்னா உயர்நீதிமன்றத்தினுடைய கண்காணிப்புலையாவது இந்த விசாரணை நடந்தால் அவங்க நீதிமன்றத்துக்கு பதில் சொல்ல வேண்டியிருக்கும். நீதிமன்றத்தில் யார் வேணாலும் போய் கேள்வி கேட்கலாம். அதனால தான் அந்த பாதுகாப்பு ஏற்பாடு வேணும்னு நாங்கள் சொல்கிறோம். இல்லை, அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க வந்து இப்போ பலவிதமான மன உளைச்சலுக்கு ஆளாகியிருப்பாங்க. அந்த ஒரு குடும்பமும் கடுமையான மன உளைச்சலுக்கும் கடுமையான பாதிப்புக்கும் ஆளாகியிருப்பாங்க. ஏன்னா இவ்வளோ பெரிய பிரச்சனையில் வந்து இதாகிருக்கும். ஆனால் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, பல பெண்கள் அப்படி பாதிக்கப்பட்டால் கூட தைரியமாக வந்து அவங்க அந்த மாதிரி புகார் கொடுத்துருக்கிறதுங்கிறது பாராட்ட வேண்டிய விஷயம். அதே மாதிரி அந்த பெண்ணுடைய சகோதரர்கள் சரி இது எதுக்கு வம்பு, நாம் பேசாமல் போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இல்லாமல் இதை அனுமதிக்க கூடாதுங்கிற முறையில் வந்து வழக்கு அவங்க பேர்லையும் இன்னைக்கு வழக்கு இருக்கு.
இதை போலீஸினுடைய கவனத்துக்கு கொண்டு போனவங்க பேர்லையும் காவல்துறை வழக்கு போட்டிருக்கு. வழக்கு நம்ம பேர்ல வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு இன்னைக்கு வந்து அவங்க நியாயத்துக்காக குரல் கொடுத்திருப்பது உண்மையிலேயே நான் அவங்கள வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நான் பாராட்ட விரும்புகிறேன். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற அரசாங்கம் எதை வேணாலும் செய்யும்னு சொல்லி அவங்க வந்து சொல்றாங்க. இன்னைக்கு நான் என்ன கேட்குறேன்னா, இந்த அளவுக்கு அரசியல் கட்சிகள், பொது அமைப்புகள், எல்லாத்த விட மாணவர் மாணவிகள் இதெல்லாம் வரலன்னா இந்த சிபிஐ விசாரணைக்கு எடப்பாடி உத்தரவிட்டிருப்பாரா? உத்தரவு இதே நிர்மலா தேவி வழக்குல, அருப்புக்கோட்டை வழக்குல இன்னைய வரைக்கும் சிபிஐ கேட்கறோம், கொடுக்க மாட்டேங்கிறாரே. எனவே இது வந்து எல்லாருடைய தலையிட்டதற்கு பிறகுதான் ஒரு பொது நியாயம் என்பது கிடைப்பதற்கான வழி கிடைச்சிருக்கு. இல்லைங்க, இதுக்கு வந்து இந்த மாதிரியான அநியாயங்களை கட்டுப்படுத்த வேண்டிய காவல்துறை, சட்டம், நீதிமன்றம் எல்லாம் இருக்கு. ஆனால் அதெல்லாம் என்னன்னா கைகட்டி வேடிக்கை பார்க்கிற நிலைமையில தான் இருக்காங்க. இன்னொன்று, இந்த மாதிரி சம்பவங்களில் பாதிக்கப்பட்ட பெண்கள், அவங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்க இதனால் நம்முடைய குடும்ப மரியாதை போயிரும்னு அச்சப்படுறாங்க. இதெல்லாத்தையும் சாதகமாக பயன்படுத்தி தான் அந்த சமூக விரோதிகள் தொடர்ந்து இந்த அநியாயத்தை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. எனவே ஒன்று, முதல்ல காவல்துறை, அரசாங்கம் ஒரு முடிவுக்கு வரணும். இந்த மாதிரி சம்பவத்தை கேள்விப்பட்ட உடனே அவங்க வந்து துடிச்சு எழுந்து உரிய நடவடிக்கை எடுக்கணும். குற்றவாளியை பாரபட்சம் இல்லாமல் கைது பண்ணணும். நடவடிக்கை எடுப்பதின் மூலம் அடுத்தடுத்து சம்பவம் நடந்தால் நம்ம வந்து புகார் கொடுக்கணுங்கிற தைரியம் மக்களுக்கு வரும். ஒன்று. ரெண்டாவது, பாதிக்கப்படுகிறவர்களும் இதனால வந்து உண்மையை மூடி மறைச்சு நீங்க உண்மையை மூடி மறைச்சா என்ன நடக்கும்? வாழ்நாள் பூரா பயந்து பயந்து வாழணும். என்னைக்கு வேணாலும் வந்து வந்து மிரட்டுவான், என்னைக்கு வேணாலும் வீடியோவை காட்டுவான். சரி, ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை நம்ம தப்பிட்டா தவறு நடந்து போச்சு, அதுக்கு பரிகாரமா இந்த தவறு நடந்தவர்களை காட்டி கொடுக்கறது, அவங்க மேல வழக்கு போடுவதற்கு அவங்க தைரியமா வரணும். எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு எப்படி இளைஞர்கள் களத்துல நிற்கிறாங்களோ, மாணவ மாணவிகள் களத்துல நிற்கிறாங்களோ, அவங்க மாதிரி இளைய சமுதாயம் இப்படி விழித்து எழுவதின் மூலமாகத்தான் இந்த போன்ற அநியாயங்களுக்கு முடிவு கட்ட முடியும் என்பதுதான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கருத்துங்கிறது தெரிவிச்சு.